ஊர் முழுக்க உறைய வைக்கிற அளவுக்கு பனி படர்ந்து கிடந்தாலும் இந்த ஒரு இடத்துல மட்டும் எப்பயுமே இயற்கையான வெந்நீர் ஊற்று வருமாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெந்நீர் ஊற்றுல நம்ம குளிக்கும் போது நம்ம உடல் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்றது இந்த உள்ளூர் மக்களுடைய நம்பிக்கையா இருக்கு. இப்படி ஒரு விசித்திரமான இயற்கையோட அதிசயம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இமாச்சல் பிரதேசம் மாநிலத்துல மணாலில தாங்க இருக்கு. மணாலில வசிஷ்ட் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயில தாங்க இப்படி ஒரு அதிசயமான வெந்நீர் ஊற்று இருக்கு. இதை ஹாட் ஸ்பிரிங் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மணாலிக்கு வரவங்க தவறாம இந்த ஒரு கோயிலுக்கு வராங்க. இந்த இடம் மணாலியில இருந்து வெறும் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. இந்த இடத்துல வசிஷ்ட் அப்படின்ற ஒரு ரிஷியோட கோயில் இருக்குங்க. இங்க தாங்க அந்த இயற்கையோட மாயாஜாலமான வெந்நீர் ஊற்று இருக்கு. இங்கே ஒரு சின்ன துளை வழியா வெந்நீர் ஊற்று எடுத்து வந்துகிட்டே இருக்குங்க. அந்த தண்ணி ஒரு தொட்டியில நிரம்பி இருக்கு. இந்த தண்ணி ஒரு ரீசைக்கிள் போல தான். தண்ணி வந்து இங்க தேங்கி நிக்கிறது இல்ல. ஊத்துல இருந்து வர தண்ணி வந்துட்டே இருக்கு. அதே போல அந்த தொட்டில இருந்து தண்ணி வெளியேறிக்கிட்டும் இருக்கு. உறைய வைக்கிற அளவுக்கு இங்க குளிர் நிலவர சமயத்துல இந்த ஒரு தொட்டியில நம்ம கால் வைக்கும் போது ஒரு இதமா இருக்குங்க. குளிக்கிறது ரொம்பவே உடலுக்கு நல்லது அப்படின்னு கூட சொல்றாங்க. நீங்க அடுத்த முறை மணாலி போறீங்க அப்படின்னா கண்டிப்பா தவறாம இந்த வசிஷ்ட் டெம்பிளுக்கு போயிட்டு வாங்க.